கோவையில் கிரடாய் சார்பாக ஃபேர்ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்காட்சி. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வீட்டுமனை மற்றும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு ஏற்படும் நிலையில் ஏழை எளிய மக்களும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் வாங்க கோவை கொடிசியா அரங்கில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஃபேர்ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீட்டுமனை கண்காட்சி. கோவையில் கிரடாய் அமைப்பின் சார்பாக ஃபேர்ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் வீடு வாங்கும் திருவிழாவை கோவை கொடிசியா அரங்கில் வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் கிரடாய் தலைவர் குகன் இளங்கோ, ஃபேர்ப்ரோ கண்காட்சியின் தலைவர் சுரேந்தர் விட்டல், செயலாளர் அரவிந்த் குமார் ஆகியோர் பேசினர். கடந்த ஆண்டு கிரடாய் அமைப்பின் சார்பில் மாபெரும் வீட்டுமனை குறித்த கண்காட்சி நடத்தப்பட்டது. இது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் இக்கண்காட்சியை நடத்தவுள்ளதாகவும், குறிப்பாக நாளுக்கு நாள் கோவை மாநகரில் வீட்டுமனைகளின் விலைவாசி, கட்டுமான பொருட்களின் விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு எளிய தவணை முறையில் வீடுகளை பொதுமக்கள் வாங்கும் வகையில் இக்கண்காட்சி நடைபெறவுள்ளது என்றார். மேலும் இங்கு முப்பதிற்கும் மேற்பட்ட வீட்டுமனை விற்பனையாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்களுடன் மக்களை சந்திக்க உள்ளனர். இந்த திட்டத்தில் ஏதாவது ஒரு பிளான் மூலமாக ஏழை எளிய மக்களும் வீட்டுமனை மற்றும் வீடுகளை வாங்க முடியும் என்றார். இதற்காக நான்கு முன்னணி வங்கிகள் பிளாட்கள், வில்லாக்கள், கேட்டட் கம்யூனிட்டிகள், வீட்டு மனைகள், அடுக்குமாடி குடியிருப்புகளை அவரவர் விருப்பத்திற்கேற்ப வாங்க வழிவகை செய்து தருவதாக கூறினார்.
ஸோ நம்ம கிரெடாயிலிருந்து கிரெடாய் ஃபேர் ப்ரோன்னு ப்ராப்பர்ட்டி ஃபேர் நடத்துகிறோம். வர ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் கொடிசியா ஹால் ஈல நடக்க போகுது. இதில் முப்பது டெவலப்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் கம்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ், வில்லாஸ், அப்பார்ட்மெண்ட், ஏராளமான ப்ராப்பர்ட்டி, கேட்டட் கம்யூனிட்டிஸ் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இன்னைக்கு வந்து ஒரு சொந்த வீடு நீங்கள் எடுக்கணும்னு ஒரு டிசிஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிரெடாய் ஃபேர் ப்ரோக்கு வாங்க. உங்களுக்கு அங்கே கிடைக்கிற வேரியஸ் ஆப்ஷன்ஸ் என்னன்னு பாருங்க. ஸோ உங்களோட டிசிஷன் வந்து it will be an informed decision. என்ன கம்பேர் பண்ணலான்னா எந்த ரேட்ஸ் கிடைக்குது, எந்த ஜியாகிரஃபீஸில், எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு எங்கே கிடைக்குது, எப்படி உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம்.
அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா கரெக்டான டிசிஷனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ போட்டு வைக்கலாம்னு நினச்சிங்கனாலும் Fairpro is right place. நீங்கள் கண்டிப்பாக வந்து அங்கே சூஸ் பண்ணலாம். அனதர் திங் ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக என்ன ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறோன்னா, நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது இமீடியட்டாக பண்ணிவிடுங்க. ஏன்னா வருஷம் வருஷம் பார்க்குறோம் வந்து விலைவாசி ஏறிட்டு தான் போகுது, நம்ம ரியல் எஸ்டேட் விலையும் ஏறிட்டு தான் போகுது. போன வருஷம் என்ன விலை இருந்துச்சோ, அதுக்கு முன்னாடி இருக்கிற வருஷம் என்ன விலை இருந்துச்சோ, அந்த டைம்ல வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சா திரும்பி வந்து எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி தான் ஆகுது. ஸோ அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து எஸ்பிஐ இவங்களாம் இருக்கிறாங்க. வேற ஒரு டவுன் பேமெண்ட் வந்து பேலன்ஸில் வந்து நம்ம இதில் ஹோம் லோன்ஸ்லேயே பார்க்கலாம், ஈஸியாக பார்க்கலாம். அதே மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் அமௌண்ட் இப்போ கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜ் வைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த ஸ்டேஜில் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல் these things எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ வர ரெண்டாம் தேதியிலிருந்து ஃபேர் ப்ரோ ஆரம்பிக்குது. கண்டிப்பாக வாங்க. அங்கே வந்து என்ன டெவலப்பர்ஸ், கோயம்புத்தூர் இருக்கிற டாப் நாச் டெவலப்பர்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. எல்லாருமே கிரெடாய் மெம்பர்ஸ். ஆல் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி நம்ம வந்து நார்ம்ஸ் பிரகாரம் என்ன பண்ணணுமோ எல்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கிறோம். வந்து நீங்கள் வந்து கான்ஃபிடென்ஸோடு வந்து வாங்கலாம். So welcome to Fairpro for sure. அப்புறம் State Bank is our title sponsor. அவங்க ஒரு மெகா ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ப்ராசஸிங் பண்ண வேண்டியிருக்கு, அந்த மாதிரி உங்கள் ஏதாவது இன்கம் டேக்ஸ் பேப்பர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க. அங்கேயே ஆன் the spot வந்து ப்ராசஸிங்கும் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வீடு வாங்குறதுக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ஹோம் லோனுக்கும் வந்து எஸ்பிஐ கிட்ட வந்துட்டு என்ன உங்களோட எலிஜிபிலிட்டி என்ன இருக்குன்னு கூட பார்க்கலாம். ஸோ ஒரே வீக்கெண்டில் உங்களோட மேஜர் டிசிஷனுக்கு வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபேர் ப்ரோக்கு வந்தாகணும்னு கேட்டு வந்துட்டேன். Thank you.